ஆரஞ்சு பழத்தோல் உங்களுக்கும் பிடிக்குமா? நீங்களும் தூக்கி போடுறதுக்கு மனசே இல்லாமல் தூக்கி போடுவீங்களா? இனிமேல் அது மாதிரி பண்ணாதீங்க. நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் பண்ணுற மாதிரியே இந்த ஆரஞ்சு தோல்லையும் ஸ்வீட்டான ஊறுகாய் செய்யலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த ஆரஞ்சு தோலோட கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. எல்லா ஆரஞ்சு தோலையும் தண்ணியில் 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இந்த ஆரஞ்சு தோலையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்து ஒரு கொதி வர வரைக்கும் அதை வேக விடுங்க. கண்டிப்பாக இந்த ஆரஞ்சு தோலை இதே மாதிரி வேக வைங்க. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேக விட்டுட்டாலும் தோல் ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். இப்போ இதில் உள்ள தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆரஞ்சு தோலை மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி கூட ஆரஞ்சு தோல் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரித்து எடுத்துக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இந்த தோலை ஒரு சிசராலேயோ நைஃபாலேயோ இதே மாதிரி நீட்டு வாட்டத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டாக தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு ஷேப் கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ஆரஞ்சு தோல் 2 கப்பு இருக்குது. 2 கப்பு ஆரஞ்சுக்கு அரை கப்பு அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அதே அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் நல்லா பாகாக காய்ச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி சாதாரணமாக சுகர் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் சால்ட் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச ஆரஞ்சு தோலை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ஆரஞ்சு தோலை இந்த சுகர் சிரப் கூட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்குமாவது வேக விடுங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இது நிதானமாக பொறுமையாக வேகணும். இது கம்ப்ளீட்டாக வேகிற வரைக்கும் அப்பப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அது வெந்திருக்கு. இந்த ஆரஞ்சு தோல் சுகர் சிரப்பை நல்லா இழுத்துக்கிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து சர்க்கரை பாகம் நல்லா சுண்டினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆரஞ்சு தோலை மட்டும் சுகர் சிரப் இல்லாமல் ஓரளவுக்கு இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. சிரப்லேருந்து வடிகட்டிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தோலை ஒரு 8 மணி நேரத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. மோஸ்ட்லி இந்த ரெசிபி நான் நைட்டில் தான் ரெடி பண்ணுவேன். ஓவர் நைட் இதை அப்படியே மூடி வச்சுருவேன். இது ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அது இப்படி தான் இருக்கும். ரொம்ப பிசு பிசுன்னு இல்லாமல் லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்கும். பாருங்கள், கையில் எடுக்கும்பொழுது இதே மாதிரி ட்ரையாக தான் தெரியும். இதை லேசாக அழுத்தும் போது இதுக்குள்ளார சுகர் சிரப் இருக்கும். கொஞ்சமாக சர்க்கரையை தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரை பொடியில் இப்போ எல்லா ஆரஞ்சு தோலையும் போட்டு லேசாக ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துருங்க. இதே மாதிரி பண்ணுறதுனால இது மேலே ஃபங்கஸ் வராமல் இருக்கும். இப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற கசப்பு தன்மையும் சுத்தமாக போயிடும். இதே மாதிரி ஒரு கோட்டிங் மட்டும் கொடுத்துடலாம் எல்லாத்துக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ண கேண்டியை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைக்க முடியும். வெளியில் வச்சா கெட்டு போயிடும். பட் இந்த கேண்டியை நீங்கள் ஒரு பிளேட்டில் கொட்டி ஒரு 2 நாள் 2 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்தீங்கன்னாக்கா பர்ஃபெக்டாக சூப்பரான ஊறுகாய் ரெடி. நான் எப்பொழுதுமே 2 மெத்தட்லையும் செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.